சரியான சாட்சியை சொல்லுவதுக்கு மட்டும்தான் ஆன்லைனில் விடுவேன். அல்லேலூயா. அப்போ யாரை மகிமைப்படுத்தணும்? தேவன் இங்கே வந்துட்டு உளறி வச்சுட்டு போகக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. கௌரிங்கிறதுக்கு கிளறின்னு எழுதிடக்கூடாது. அல்லேலூயா. என்ன கிளறி, கௌரிடா, ஓ கௌரியா, அங்கே இங்கே வந்து சாட்சி அதுக்கு தான் நான் விட மாட்டேங்க. அல்லேலூயா. அப்போ உன் சாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கணும்? ஜனங்களுக்கு போகும்போது உன் சாட்சி போய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அநேக ஜனங்கள் நம் மூலமாய் அறிந்து கொள்ளுவதற்கு வெற்றிகளை நமக்கு தேவன் தருகிறார். நம்ம மூலமா தேவன் அறிவதற்கு தேவன் நமக்கு என்னத்தை தாராராம்? வெற்றியை தாரார். அல்லேலூயா. இப்போ எமீமாவா ஜெமீமா மூலமா எல்லாரும் அறிஞ்சிக்கிட்டாங்க. அவ கும்பிட்ட கடவுள் அவளை என்ன பண்ணிட்டார்? வேர்ல்டு கப் வாங்க வச்சுட்டாரு.